Guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இந்த வீடியோவில் சூப்பரான இந்த இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் அப்டேட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் முதன் முதலாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக் டவுனில் ரோமன் ரெயின்ஸுக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சினிமாட்டிக் ப்ரோமோ நடந்திருக்கும். ஸோ அதுக்கான ஒரு ரியாக்ஷனாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜேம்ஸ் எல்ஸ்வர்த் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. ஸோ அதாவது நான் கடைசியாக அந்த ரோ அந்த ஒரு ப்ரோமோவை பார்த்தேன். ஸோ அது ரொம்ப சினிமாட்டிக்காக ரொம்ப நல்லா இருந்துச்சு. உண்மையை சொல்லணும்னா எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதை பார்க்க நேரம் எனக்கு அந்த காலத்தில் ராக்கு விசஸ் ஆஸ்டின், அதாவது ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினுக்கான ஸ்டோரி லைன் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ அடுத்ததாக சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரியாக போட்டிருக்காரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஸோ நிறைய விதமான குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ஸோ அந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா அவரோட ஹீல் டன்னில் இருந்தார்ல, ஸோ அந்த ஒரு பிக்கு அதில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ரொம்ப ப்ளீடிங்காக பார்த்தீங்கன்னா அது ரத்த ஆறாக இருக்க அந்த ஒரு ஃபோட்டோவை எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரியான ஒரு ரத்தம் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதனால மக்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ அப்போ நம்மளுடைய சிஎம் வந்து ஹீல்டானா மாறிடுவாங்களான்னு அந்த கமெண்ட்ல போய் அதை பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆனால் அப்படி ஒன்றும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அது அவர் என்ன மாதிரி சொல்லாருன்னா, அப்போ அவர் மூஞ்சில எந்த அளவு ரத்தம் இருக்கோ ஸோ இந்த அளவு ரத்தம் பார்த்தீங்கன்னா இந்த நான் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அவரோட பேட் பிளட் பேப்பருக்கான மேட்சுக்காக. ஸோ இன்னைக்கு காலையில் அவர் இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பேக்கேஜை போடுறாரு. ஸோ அவர் ஜிம்லாம் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அவரோட அந்த மேட்சுக்காக. அடுத்ததாக அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது தி அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு மெர்ச்சன்டைஸ் சேல்ஸில். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸாக அடைச்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோட அண்ணன் என்னன்னா டஸ்டின் ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் அறிவிக்க போகிறாரா. ஸோ என்ன நடந்துச்சுன்னா அவர் கோ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு, ஒன்ஸ் லாஸ்ட் ரைடு, அதாவது ஜான்சனா மாரி ஒரு கடைசி கட்டத்துக்கு வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ இது அவரோட லாஸ்ட் ரன்னாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா அவர் ரிட்டையர்ட் ஆக போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன டீஸ் கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ரியர் ஃப்ளை பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டர் போடுறாங்க. இந்த ஒரு போஸ்டர் தான். ஸோ அதாவது டபிள்யூ டபிள்யூல பேக்கில் ட்ரக்குக்கு மேலெலாம் அந்த போஸ்டர் போட்டிருப்பாங்களா, அதில் ஜே உசோக்கோட முன்னுக்கு இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கிறாங்க.
ஸோ என்னத்தை சொல்ல. அடுத்ததாக மண்டே நைட்ரால இந்த ஒரு போஸ்டரை பற்றி, அதாவது ஒரு ப்ரோமோவை போட்டு காமிச்சாங்க. ஸோ அதே இதே யூஎஸ்ஏ நெட்ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிம்பிளை போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு கமெண்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு லூச்சா ப்ரோஸோட டீஸ் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவங்க பண்ணுறாங்க. ஸோ இது யாரோடதுன்னு இல்லை, பல நிறைய இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இது வைக்கிங் ரைடர்ஸோட டீஸாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the people என்ன மாதிரி கெஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா இது ஒருவேளை லூச்சா ப்ரோஸாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாமி ரியா ரிப்ளை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜேயூசோ பார்த்தீங்கன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருப்பார். அந்த மேட்ச் தொடங்கிறதுக்கு முன்னால் ஜேயூசோ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாமி ரிப்ளை பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஜேயூசோவை ரியாக்ஷன் இந்த அவங்கள ஊக்குவிச்சிருக்கிறாங்க ஈட் மூமெண்ட் போட்டு ஃபேன்ஸ் மத்தியில இருந்து. ஸோ அந்த ஒரு பிக்கு பார்த்தீங்கன்னா ராவெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்ஸ்டாகிராமில் அஃபிஷியலாக டபிள்யூடபிள்யூ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ஜேயூசோ பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சதோட ஃபேன்ஸ் மத்தியில் போய் அங்கே அந்த படிக்கட்டில் போய் இருந்து பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணியிருக்கிறாரு. அங்கே இருக்கிற இன்டர்வியூர் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை ஜெயிச்சதை நினச்சி என்ன பெருமைப்படுறீங்களான்னு கேட்டதுக்கு அங்கே ஜேயூசோ பார்த்தீங்கன்னா பயங்கர எமோஷனல் ஆகி அழுதுருக்கிறாரு. ஸோ அழுதது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா you deserve it, you deserve இட்னு கத்திருக்கிறாங்க. ஜேயூசோவால் கண்ட்ரோல் பண்ண முடியல. கடைசியாக I deserve it, யா நீங்கள் சொல்றது உண்மை தான், நான் அதை டிசர்வ் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈட் மூமெண்ட்டை போட்டு ஸோ அவர் அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அது ரியாக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பேக் ஸ்டேஜோட ஒரு ஃபோட்டோ தெரிய வந்திருக்கு. ட்ரிபிள் ஹெச்சும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து அந்த ஐசி டைட்டிலோட வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கிறாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சாஷா பேங்க்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு டபிள்யூ டபிள்யூ பற்றி பேசியிருக்கிறாங்க. அதாவது அவங்க டபிள்யூ டபிள்யூ பற்றி பேசல, நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா ராக்கு போகிறத நினச்சி ஒரு சில விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் பாசிட்டிவாக பேசியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் ராக்கி போகிறதுனால நிறைய புது புதிய ரெஸ்லர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்பு இல்லாத ரெஸ்லர்ஸுக்கு நிறைய விதமான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவங்க கொஞ்சம் பாசிட்டிவாக பேசியிருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு அடுத்ததாக டபிள்யூ டபிள்யூ பற்றி நம்ம ட்ரிபிள் ஹெச் பற்றின ரியாக்ஷன் கொடுத்துருக்கிறாரு நம்ம வின்ஸ் மெக்மேன். ஸோ அதாவது என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா அவர் ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவருக்கான ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் வெளியிட போகிறாங்க, அதை பற்றி தான் பேசியிருக்கிறாரு. ஸோ அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா என்னை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதில் என்னோட இன்வால்வ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஓனாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடியூசர் அங்கே அது வேலை பார்க்குறவங்க, அந்த டாக்குமெண்ட்ரி வெளியிட போகிறவங்க, ஸோ அவங்க தான் என்னோட நான் கடந்து வந்த பாதைகளெல்லாம் பற்றி எழுத போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் கூட கிடையாது, மேபி கொஞ்சம் கொஞ்சம் மறைச்சி எழுதுறது அந்த கதையே நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வின்ஸ் மிக்மேனே அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கிறதுனால ஸோ டேரெக்டாக வின்ஸ் மிக்மேனை பற்றி தான் நெட்ஃப்ளிக்ஸ் அவங்களோட அஃபிஷியலாக வின்ஸ் மெக்மேனை பற்றி டாக்குமெண்ட்ரி வெளியிட போகிறாங்க. ஸோ அவருக்காக பர்டிகுலராக டாக்குமெண்ட்ரி வெளியிட போகிறதுனால எந்த ஒரு பெரிய அவர் வின்ஸ் மெக்மேனோட இமேஜை பாதிக்காத மாதிரி தான் போடுவாங்கன்னு நினைக்கிறோம். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ரசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட டிக்கெட் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் யாராவது ரசல்மேனியா பார்க்க போகிறீங்க அப்படின்னா அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா புக் பண்ணிடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நெட்ஃப்ளிக்ஸுக்கு இப்போ டபிள்யூ டபிள்யூ போகிறதுனால ஸோ மேபி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் மாறி இருக்குது. அது வேற ஒன்றும் இல்லை, மிக்ஃபலியோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஃபலி ரீசைன் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜே உசோவை பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு அவரோட ட்விட்டரில். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஸோ ஜே உசோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தனால தான் அவன் நிறைய ஹார்ட் ஹார்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல பண்ணியிருக்கான். ஸோ அவன் வந்து ஒரு கிரேட்டஸ்டான டேக் டீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஸோ இவனோட டைட்டில் ரெயின் வந்து டபிள்யூ டபிள்யூல ஒரு ஹிஸ்ட்ரியை பொ பொறிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லி ஸோ ஜே உசோக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இப்போ ஃபைனலாக மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ நம்ம எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்கிற பேட் பிளட் பேப்பரில் என்ன மேட்ச் வந்து மெயின் ஈவெண்ட்டில் இருக்கும்? Roman Reigns and Cody Rhodes versus blood லைனுக்கான மேட்சா, அப்படி இல்லைன்னா சிஎம் பங்குக்கும் ட்ரூ மேக்கின்டயருக்குமான அந்த ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்சா அப்படிங்கிற ஒரு பயங்கர எதிர்பார்ப்பில் இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரு மெயின் ஈவெண்ட் கொடுக்குற லெவலுக்கு ஒரு பாசிபிலிட்டி தெரிய வந்திருக்கு. அதாவது ரோமன் ரெயின்ஸும் அதே ஸ்டேடியத்தில் ஃபுட்பால் விளையாடி இருக்கிறாரு. கோடி ரோட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேடியத்தில் கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க மெயின் ஈவெண்ட்டில் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதே இது நம்ம சிஎம் பங்கு பக்கம் வந்தோம்னா, ஸோ ஹெல் இன் எ செல், அதாவது நம்ம ட்ரூ மெக்கின்டயருக்கும் சிஎம் பங்குக்கும் நடக்கிற அந்த ஒரு ஹெல் இன் எ செல்லுக்கான அந்த ஒரு ஆனிவர்சரி, ஹெல் இன் எ செல் தொடங்கி அதுக்கான ஆனிவர்சரி பார்த்தீங்கன்னா ஸோ அதே அக்டோபர் மாதம் அன்னைக்கு நடந்துச்சு அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாவது டபிள்யூடபிள்யூட இருபத்தி ஏழாவது டபிள்யூ ஹெல் இன் எ செல்லுக்கான மேட்ச் ஆனிவர்சரி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லறதுனால ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மேபி மெயின் ஈவெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. அதனால் ரெண்டு மேட்சுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஈவெண்ட்டுக்கான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஆனால் டபிள்யூ டபிள்யூ தான் இங்கே தான் தெரியும் எந்த மேட்ச்சு பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் வைக்கலாம். ஒருவேளை ரோமன் ரெயின்ஸ் அந்த மேட்ச்சில் இருக்கிறதுனால அவரோட மேட்ச் கூட ஒருவேளை மெயின் ஈவெண்ட் நடக்கலாம். ஆனால் இதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் எந்த லெவலில் நடக்குதுன்னு. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.